அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. இன்னைக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷ பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி நண்பர்களே, நீங்கள் பெண்ணாக இருந்தால் எழிலான தோற்றமும், அதாவது அழகான தோற்றமும், உருண்டை முகமும் கருத்த முடியும் உடையவர்களாக இருப்பீர்கள். மிருதுவான கைகள், எளிதில் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு குணம். நீங்கள் என்னென்னா சாப்பிட்டு காட்டு உடையவங்க. உங்களை வந்து ஏதாவது கவலையை சொல்லி கஷ்டத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஏமாந்து போய் அவங்களுக்கு உதவி செய்வதற்கு எதுனாலும் செஞ்சு விடுவீர்கள் செய்து விடுவீர்கள். உங்களுக்கு வந்து எளிதில் வந்து எதையுமே வந்து எளிதில் அமைவதில்லை. கொஞ்சம் போராட்டத்திற்கு பிறகே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதே மாதிரி அந்த யார் சோக கதையை சொன்னால் கூட நீங்கள் மனசு வந்து அப்படியே உருகிறீங்க. பொறுமைசாலி, ஆனால் பிறருக்கு பயப்பட மாட்டீர்கள். சந்திரன் வந்து உச்ச வீடு, அந்த ரிஷபங்கிறது சந்திரனுக்கு உச்ச வீடு இல்லையா? அதனால வந்து நீங்கள் வந்து யாராக இருந்தால் கூட அந்த நல்ல அந்தஸ்து, நல்ல வாழ்க்கை, லக்ஸுரி லைஃப் வந்து சேரும். சந்திரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் நினச்சபடி நல்வாழ்க்கை, நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். கற்பனா சக்தி கூட ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களை வந்து சீக்கிரம் கவர்ந்து கொள்வீர்கள். அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆகர்ஷண சக்தி இருந்துக்கிட்டு இருக்கும். பெரும்பாலும் வந்து தவறுகள் செய்ய மாட்டீர்கள், செய்தாலும் தெரிந்தே செய்வீர்கள். எப்போதும் புன்னகை பூத்த முகம் உங்களுக்கு இருக்கிறது. நேர்மையாக நடந்து கொள்ளும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் எப்படி இருக்குது? நினைத்த திட்டங்கள் ஜெயிக்க போகிறதுகளா? அந்த திட்டங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நிறைவேற்றி தருமா? வாழ்ங்கள் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ஒன்பதாம் வீடு பத்தாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் வந்து யோகக்காரகன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த யோகக்காரனாக சனி பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது எண்ணிய காரியங்கள் எல்லாம் செழுமையாக வெற்றிகரமாக நிறைவேறும். செய்தொழிலில் அதிக நன்மையும் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு விரோதிகளாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். நண்பர்கள் அவர்களால் இயன்ற உதவிகளை செய்வார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாகும்.
சிறு விபத்து ஒன்று நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த விபத்து நடந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆனால் அந்த விபத்திற்கு பின் பணவரவு நன்றாக இருக்கும். எதிர்பாராத வகையில் தாயார் அல்லது மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடைபெறும். கணவன் மனைவி உறவு கூட மகிழ்ச்சியாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் சனி பகவான் வக்கரகதியில், அதாவது ரெட்ராகரேட்னு சொல்லுவாங்க இல்லையா, ரிவர்ஸில் போவார், ஆரம்பிக்க போகிறது. அந் அந்த சக் வக்கர சனி வந்து ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நடக்கும். அந்த சனியானது புதன் பகவானோட சாரத்தில் சஞ்சரிப்பதனால் பெரிய பாதிப்புகள் உண்டாகாவிட்டாலும் மக்களுக்கு விளையும் அந்த விலையுயர்ந்த போன் போன்றவற்றை வாங்கி தருவது, இந்த மாதிரி வேண்டாத செலவுகள், ஆடம்பர செலவுகளை செய்ய வைக்கும். அடுத்தால வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக டிவி வாங்கிறது, அந்த வர ஒய்ஃபைக்காக இது பண்ணுறது, இந்த மாதிரிப்பட்ட புதன், அதாவது டெலிகம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட செலவு உங்களது குழந்தைகள் மூலம் வந்து சேரும். பத்தாம் வீட்டு பத்து பன்னெண்டு வரை, அதாவது வந்து அந்த சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதாவது டிசம்பர் மாதம், அதாவது அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகி விடுகிறார். அப்போ வந்து உங்களுக்கு அசையா சொத்து வாங்கும் யோகம் வந்து சேருகிறது. ராகு பகவான் வந்து ச இப்போ வந்து உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருக்கேன் இல்லையா, சனி ராகு கேது குரு பகவான் மூலம்தான் இந்த ராசி பலனை சொல்லுகிறோம். இந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு மூலம் உங்களுக்கு வந்து ஒரு பிரபலஸ்தர்களின் முக்கியமான விஐபியினோட சந்திப்பு நடக்கப் போகிறது. ஆடம்பர செலவு ரொம்ப ஜாஸ்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. சுபகாரிய நிகழ்ச்சி ஒன்றை நீங்கள் தலைமை தாங்கி நடத்தி வைக்கிறீர்கள். அதற்கு வந்து தலைமை தாங்கிறது மட்டும் இல்லாமல் செலவு கூட நீங்களே செய்கின்றீர்கள். அதனால் வந்து சமூகத்தில் வந்து நல்ல பெயர் கிடைக்கின்றது. தாம்பத்திய உறவில் அதிக நாட்டம் ஏற்படுகிறது. கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களுக்கு சென்று அதன் மூலம் அனுகூலமான பலன்களையும் பெறுகிறீர்கள். செய்தொழிலில் மேதிகாரிகளின் மேல் அதிகாரிகளின் உதவியும் ஆதரவும் கிடைக்கின்றது.
உங்களது ராசிப்படி என்னென்னா, இந்த கேது பகவான் இருக்கிறார் இல்லையா, அவர் ஒருத்தர் தான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குறாரு. உடல்நலம் அப்பப்போ பாதிக்கப்படக்கூடும். பணவிரயம் கூட அதிகம் ஏற்படுகின்றது. பத்தொம்போது அஞ்சு, அதாவது மே நைன்டீன்த் வரை கேது பகவான் கெட்ட பலன்களை கொடுத்தாலும் அதற்கு மேல் பெரிய கெடுபலன்கள் எதுவும் நடக்காது. அதாவது மே பத்தொம்போதற்கு மேல் மனைவி, மக்கள், உறவினர், நண்பர்கள் அனைவருமே உங்களுக்கு உதவியாகவே இருக்கிறார்கள். அதனால் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை பெரிய கெடுபலன்கள் ஏற்பட்டாலும் மனைவி, மக்கள், உறவினர், நண்பர்கள் அவர்கள் உதவி செய்வதனால் அந்த கெடுபலன்களை சமாளித்து விடுகின்றீர்கள். உங்களுக்கு வந்து அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மே பத்தொன்பது வரை கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய காரணத்தினால செவ்வாய்க்கிழமை அல்லது வந்து அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் நான் வச்சு சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி வந்து விநாயக பெருமானை வழிபட்டு செவ்வாய் தோறும் முடிந்தால் கொள்ளை ஊற வைத்தோ வேக வைத்தோ பசுமாட்டுக்கு த சாப்பிட கொடுப்பது மிகவும் நல்லது. அப்போ வந்து உங்களோட நெகட்டிவ் பலன்கள்லாம் வராமல் கேது பகவான் உங்களை காப்பாற்றுவார். பொதுவாக இந்த வருடத்தில் வந்து உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். குடும்பத்தில் வந்து மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தில் வந்து பொருள் வரவு உங்கள் மூலமாகவும் சரி, உங்கள் மனைவி மூலமாகவோ அல்லது உங்களோட குழந்தைகள் மூலமாகவோ பொருள் வரவு நன்றாகவே இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றமும் மன நிம்மதியும் உண்டாகின்றது. ஸ்தல யாத்திரை அடிக்கடி சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கிறது. மனைவி மக்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவராக இருக்கின்றார்கள். கணவன் மனைவி உறவு கூட ஒரு பிரச்சனை இல்லாமல் செல்கின்றது. புதிய கா அதே மாதிரி புதிய மனை, நிலம், வாகனம் வாங்கும் சந்தர்ப்பம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து சேர்கின்றது. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை தொழில் முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம், புதிய கிளைத்தொழில் ஆரம்பிப்பது போன்ற நிகழ்ச்சிகளும், பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஸ்பெக்குலேஷன் ட்ரேடிங் போன்றவற்றின் மூலம் வருமானம் அதிகரிப்பதும், சுற்றத்தினருடன் நல்ல உறவு வைத்திருப்பதும், கற்போருக்கு அதாவது வந்து ஹையர் எஜுகேஷன் ஹை எஜுகேஷன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல வாய்ப்பு வருவதும், மனமகிழ்ச்சி போன்ற நல்ல பலன்களுமே நடக்கின்றது. பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேல் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கவும். மற்றவர்களுக்காக இந்த ஜாமீன் போடுறது இதெல்லாம் வேண்டாம். ஒரு சிபாரிசு செய்வதை கூட தவிர்த்து விடுங்கள். பொதுவாக இந்த ராசியில் இருப்பவர்களுக்கு, அதாவது வந்து ரிஷப ராசியில் உள்ளவர்களுக்கு மிகவும் முக்கியமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. உங்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.